சிவ பூஜை பண்ணணும், சுவாமியை பூஜை பண்ணணும், தீட்சை வாங்கிக்கணும், சித்தாந்தம் படிக்கணும், வேதாகமங்கள் படிக்கணும், தேவாரம் படிக்கணுங்கிற எண்ணம் மட்டுமே மனசுல வருது பாரு. எந்த பிறவியில அது மட்டும் மனுஷனுக்கு வருதோ, வேற எந்த ஆசையுமே இருக்கக்கூடாது. சுவாமி பூஜையை தவிர வேற எந்த ஆசையுமே வராத நிலையில தான் சுவாமி அவனுக்கு ஞானத்தை கொடுப்பார். அதுக்கு பேர் தான் சக்தி நிபாதம்னு பேர். அவன் மனசுல இருக்கிற கெட்ட ஆணவ மலத்தினுடைய சக்தியை பூரா அழிச்சு அவன் மனசுல ஆதிசக்தியினுடைய அருள் பார்வையை பதிய வச்சு ஞானத்தினுடைய ஆற்றலை அதிகரிக்கிறார் இல்லையா, அதுக்குதான் சக்தி நிபாதம்னு பேரு. அதுலதான் அவனுக்கு மோட்சம் கிடைக்கும். சிவ பூஜை பண்ணாலே மோட்சம் கிடைச்சிருங்கிறான். சிவ பூஜை பண்ணிவிட்டு 1000 பாவம் பண்ணான்னா எங்கே அந்த மோட்சம் கிடைக்கும்? எல்லாத்தையும் சுவாமி பார்த்துட்டு இருக்கார். அப்படியான இந்த பிராரப்த தேகத்தினால நாம சுவாமியை தொட்டு பூஜை பண்றதுக்கு இந்த தேகத்துக்கு அருகதை கிடையாது. புரியுறதா? இந்த தேகத்துக்கு சுவாமியை, இது எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, சுவாமியை தொட்டு பூஜை பண்றதுக்கு அந்த தேகத்துக்கு சம்ஸ்காரம் பண்ணாம சுவாமியை தொட்டு பூஜை பண்ணக்கூடாது. அதனால்தான் பிராமணனுக்கு, குறிப்பா சிவாச்சாரியார்களுக்கு இவ்வளவு சம்ஸ்காரம். அந்த கரு வயத்துல உதிச்சத்திலேருந்து உடனே 3ஆம் மாசம் பும்சவனம், 6ஆம் மாசம் சீமந்தம், அப்புறம் கங்கணதாரணம், அப்புறம் ஜாதகர்மா, அப்புறம் நாமகரணம், உபனிஷ்கிராமணம், சௌலம், உபநயனம், விரதம், கல்யாணம், எவ்வளவு சம்ஸ்காரங்கள் வச்சிருக்காங்க. ஒவ்வொன்னையும் அந்த தேகத்தை அந்த ஆன்மாவை சுத்தம் பண்ணிட்டே இருக்கணும். சிவதீட்சை, ஆச்சாரியாபிஷேகம், சுவாமியை தொடர்றதுக்கு அருகதை கொடுக்கறதுக்காக. அப்ப மாதா பித்ரு மலோத்பூத தேகே ஸ்தாதும் நயுஜ்யதே, அப்பா அம்மாவனுடைய அழுக்காக வந்ததினாலும் இது பிராரப்தத்தினால கிடைத்த சரீரமானதினாலும் சுவாமியை உள்ள வச்சு அந்தர்யாகமாக பூஜை பண்றதுக்கு இந்த தேகத்துக்கு அருகதை இல்லை. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, தஸ்மாத் மந்திரமய காரியா கிரியதே பிரதிவாசனம். ஆகையினாலே மந்திரமயத்தினாலே இந்த சரீரத்தை தினம் தினம் சுத்தம் பண்ணு. நான் தான் காலம்பரை சிவ பூஜை பண்ற போது பூத சுத்தி பண்ணிட்டேனே சார். அடுத்தது ஒரு ஹோமத்துல உட்கார்றோம், சிவ பூஜை பண்ற போதே பூத சுத்தி பண்றோம். பூத சுத்தி பண்ணிட்டு சிவ பூஜை பண்ணிட்டு அடுத்தது வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு யாகசாலையில பூஜையில வந்து உட்கார்றோம். மறுபடியும் பார்த்தா கும்பாபிஷேகத்தால பூத சுத்தி பண்ணுங்கிறான். நான் தான் பூஜை பண்ற போது பண்ணிட்டேனே அப்படின்னா, அதுக்கப்புறம் இட்லி சாப்பிட்டீங்கள, அந்த இட்லி பொங்கல் சாப்பிட்டு உள்ள போனதுனால எண்ணங்கள் மாறிடும். 10 பேரை பார்த்து 10 விஷயங்கள் பேசிட்ட, அப்ப உன் சிந்தனை மாறி போயிடுது. மறுபடியும் போது சுத்தி பண்ணு.
கிரியதே பிரதிவாசனம். ஒவ்வொரு நாளும் பண்ணணும். அந்த பூத சுத்தியை எப்படி பண்ணணும்? உள்ள இருக்கிற அந்த கந்தரசரூபஸ்பர்ச சப்த மனபுத்தி அகங்காரமாகிய புரியஷ்ட தேகத்தை சூக்ஷ்ம தேக சுத்தியாகவும், வெளியே இருக்கின்ற முகம், தலை, முகம், மார்பு, நாபி, பாதம், 5 கலைகள். இந்த 5 ஸ்தானங்கள்லையும் 5 கலை. சாந்தி தீத கலை, சாந்தி கலை.